வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கடந்த 10 ஆண்டுகளில் கேட்கப்பட்ட சுரதா தொடர்பான கேள்விகள் மொத்தம் 30 கேள்வி இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். சுரதானா யார்? சுப்பு ரத்தினதாசன். அது என்ன சுப்பு ரத்தினம்? கனக சுப்புரத்தினத்தை பின்பற்றி அவர் பேரில் வந்து தன்னுடைய பேரை சேர்க்கணுங்கிறதுக்காக வேண்டி கனக சுப்புரத்தினதாசன், அதாவது பாரதிதாசனுடைய வழித்தோன்றல் இவர். கரெக்டுங்களா? பாரதிதாசன் யார்? பாரதியை பிடிச்சி போய் கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற ஒரு பேரை பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. இவர் என்ன பண்ணுறாரு? பாரதிதாசனை பிடிக்க போய் அவருடைய இயற்பெயரான கனக சுப்புரத்தினத்தில் சுவும் ராவும் எடுத்துக்கிட்டு தானா தாசன், அதுதான் சுரதா. கரெக்டுங்களா? சரி, முதல் கேள்விக்கு போயிடலாமா? உவமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது? நிலவுப்பூ, சூரியகாந்தி, தேன்மழை, பூங்கொடி. சரியான பதில் ஆப்ஷன் சி தேன்மழை. அடுத்த கேள்வி, சுரதா எழுதிய நூல்களுள் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற நூல் எது? சுரதாவின் கவிதைகள், துறைமுகம், தேன்மழை, சுவரும் சுண்ணாம்பும். சரியான பதில் ஆப்ஷன் சி தேன்மழை. அடுத்த கேள்வி, பொறுத்துக. பெருஞ்சித்திரனார், சுரதா, முடியரசன், பாரதிதாசன். வலது பக்கம் நூல்கள் கொடுத்துருக்காங்க. காவியப்பாவை, குறிஞ்சித்திட்டு, கனிச்சாறு, தேன்மழை. இப்போ தான் பார்த்தோம். சுரதாவுடைய படைப்புகளில் மிக முக்கியமான படைப்பு என்ன? தேன்மழை. அப்போ பிக்கு 4 வரணும். அப்போ ஏ வராது, டி வராது, நடுவில் உள்ள 2 ஆப்ஷன் தான் இருக்குது. சரிங்களா? பெருஞ்சித்திரனார் என்ன எழுதியிருப்பார்? கனிச்சாறு எழுதியிருப்பார். அப்போ 3 4 1 2. முடியரசனோடது காவியப்பாவை, பாரதிதாசனுடையது குறிஞ்சித்திட்டு. கரெக்டுங்களா? அப்போ 3 4 1 2 ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்விக்கு போகலாமா? நூல் மருமக்கள் வழி மான்மியம். இது யார் எழுதுனது? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதுனது. அடுத்து அப்போ இதை வச்சு ஆன்சரை கெஸ் பண்ணலாமா? போட்டுடலாமே. நாலாவது ஆன்சர் பாருங்கள், 3 1 4 2. மருமக்கள் வழி மான்மியம் கவிமணி. தமிழ்ச்சோலை யாருடையது? திருவிக்காவுடையது. ரட்சண்ய குரல் யாருடையது? ஹெச்ஏ கிருட்டிணனார். தேன்மலை சுரதாவுடையது. கரெக்டுங்களா? அப்போது ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, பட்டியல் ஒன்றில் உள்ளதை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியான விடையினை தெரிவு செய். தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், தேன்மலை, குழந்தை செல்வம், இசை ஆயிரம். வலது பக்கம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, ஜெயங்கொண்டார், திருவிக்க, சுரதா. தேன்மலை யாருடையது? சுரதாவுடையது. அப்போ பிக்கு நேராக 4 எங்கே இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் பி எடுத்துக்கோங்க, வேலை முடிஞ்சுது. அப்போ தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் இது யாருடையது? திருவி கல்யாண சுந்தரனார். தேன்மலை சுரதா பார்த்துட்டோம். குழந்தை செல்வம் யாருடையது? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இசை ஆயிரம் யாருடையது? ஜெயங்கொண்டார். அப்போ 3 4 1 2 கரெக்டு. அடுத்த கேள்வி, பொறுத்துக. நூல் பார்த்திபன் கனவு, தமிழ்ச்சோலை, தேன்மலை, கள்ளிக்காட்டு இதிகாசம். ஆசிரியர் யாரெல்லாம்? சுரதா, வைரமுத்து, கல்கி, திருவிக்க. தேன்மலை யாருடையது? சுரதாவுடையது. எத்தனை தடவை கேட்டிருக்காங்க பாருங்க. அப்போ சிக்கு 1 வர மாதிரி பார்த்துருவோமா? சிக்கு 1 வர மாதிரி எங்கே இருக்குது? பியும் சியும் ஆன்சர் இருக்குது, ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் கிடையாது. ரைட்டு.
அப்போ கள்ளிக்காட்டு இதிகாசம் யாருடையது? வைரமுத்துடையது. அப்போ டிக்கு 2 வரணும். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டா? சரி, பார்த்திபன் கனவு யாருடையது? கல்கியுடையது. தமிழ்ச்சோலை யாருடையது? திருவிக்கோடையது. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், கரெக்டுங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் எது? ஆக்சுவலாக தேன்மலை உள்ளே வந்ததுனால இந்த கொஸ்டின் எடுத்திருக்கிறோம், கரெக்டுங்களா? ஏன்னா தேன்மலை யாருடையது? சுரதாவுடையது. அப்போ கவிஞர் முடியரசன் எழுதிய நூல்கள் எதெல்லாம்? காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடி. இது மூணு அவர் எழுதினது. தேன்மலை அவர் எழுதாதது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றை பொறுத்துக. குயில் பாட்டு. குயில் பாட்டு யாருடையது? பாரதியாருடையது. குயிலுங்கிற இதழ் யாருடையது? பாரதிதாசனுடையது. கொஸ்டினை நல்லா புரிஞ்சு ஆன்சர் பண்ணணும். குயில் பாட்டு பாரதியார். அப்போ ஏக்கு 3 வரணும். அடுத்து அழகின் சிரிப்பு பாரதிதாசனுடையது. துறைமுகம், கரெக்டுங்களா? துறைமுகம் யாருடையது? சுரதாவுடையது. பால்வீதி அப்துல் ரஹ்மான். அப்போ எது கரெக்டான ஆன்சர்? 3 4 2 1, கரெக்டுங்களா? 3 4 2 1. பாரதிதாசன், பாரதியார், அதுக்கப்புறம் சுரதா, அப்துல் ரஹ்மான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. குயில் பாட்டு, அழகின் சிரிப்பு, துறைமுகம், பால்வீதி. அதே கொஸ்டின் அப்படியே டிட்டோவாக கேட்டிருக்காங்களா? இங்கே பாருங்க, ஆப்ஷன் மட்டும் தான் வேற இருக்கும். ஆப்ஷன் என்ன? அதே தான், 3 4 2 1. குயில் பாட்டு யாருடையது? குயில் பாட்டு பாரதியாருடையது. அழகின் சிரிப்பு யாருடையது? பாரதிதாசனுடையது. துறைமுகம் சுரதாவுடையது. பால்வீதி அப்துல் ரஹ்மான். அப்போ இங்கே ஆப்ஷன் ஏ கரெக்டு. அடுத்த கேள்வி, தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? எனது தேன்மலை தானே? Option C. இது ரெண்டாவது தடவை கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, குயில் பாட்டு, அழகின் சிரிப்பு, துறைமுகம், பால்வீதி. இது ஏற்கனவே பார்த்த கொஸ்டின். அடுத்து பொறுத்துக. புத்தகச்சாலை, தீக்குச்சிகள், சிக்கனம், காடு. வாணிதாசன், சுரதா, பாரதிதாசன், அப்துல் ரஹ்மான். சரியான ஆன்சர் என்ன? 3 4 2 1. அதாவது புத்தகச்சாலை யாருடையது? பாரதிதாசனுடையது. தீக்குச்சிகள் அப்துல் ரஹ்மான், சிக்கனம் சுரதா. சரிங்களா? தேன்மலை எழுதியிருக்காரு, அடுத்து சிக்கனம் எழுதியிருக்காரு. காடு வந்து வாணிதாசன். அடுத்து சிக்கனம், மனிதநேயம், காடு, வேலைகள் அல்ல வேள்விகளே. கவிஞர் தாராபாரதி, ஆலந்தூர் கோ மோகனரங்கம், சுரதா, வாணிதாசன். காடு யாருடையது? வாணிதாசனுடையது. அப்போ சிக்கு 4 வரணும். அப்போ அதை வச்சு அடிச்சிடலாம். சிக்கனம் யாருடையது? சுரதாவுடையது. அப்போ அதை வச்சு அடிச்சிடலாம். ஆப்ஷன் சி தான் கரெக்டுன்னு. சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசன், மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கம், வேலைகள் அல்ல வேள்விகளே கவிஞர் தாராபாரதி. அப்போ ஆப்ஷன் சி கரெக்டு. அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றை பொறுத்துக. குயில் பாட்டு பாரதியார். நிறைய தடவை கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின், கரெக்டுங்களா? மூணாவது தடவை அந்த கொஸ்டினை பார்க்குறோம். அடுத்த கேள்விக்கு போகலாம். நூலாசிரியர் சுரதா, முடியரசன், வாணிதாசன், ஆலந்தூர் மோகனரங்கன். நூல் கொடிமுல்லை, பள்ளி பறவைகள், எச்சில் இரவு, பூங்கொடி. அப்போ சுரதானா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வந்துடணும்? சுரதானா எச்சில் இரவு, முடியரசன் பூங்கொடி, வாணிதாசன் கொடிமுல்லை, ஆலந்தூர் மோகனரங்கன் பள்ளி பறவைகள். சரிங்களா? எச்சில் இரவு யாருடையது? சுரதா உடையது.
அடுத்த கேள்வி, பூங்கொடி, கொடிமுல்லை, ஆட்டனத்தி ஆதிமந்தி, பட்டத்து அரசி. ஆட்டனத்தி ஆதிமந்தி, ஆட்டனத்தி ஆதிமந்தி வந்து கண்ணதாசனுடையது. சிக்கு வந்து 1 வரும். அப்போ அதை வச்சு அடிக்க ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சுரதாவுடையது என்னன்னு பாருங்க, பட்டத்து அரசி. அடுத்து ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கொஸ்டின் வருது, ஆன்சர் மட்டும் எடுத்து எழுதிக்கங்க. பூங்கொடி முடியரசனுடையது, கொடிமுல்லை வாணிதாசனுடையது, ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசனுடையது, பட்டத்து அரசி சுரதாவுடையது. அடுத்த கொஸ்டின், பொருந்தாத சொல்லை எடுத்து எழுதுக. சுரதா இயற்றிய நூல்களுள் இல்லாதது எது? அமுதும் தேனும், துறைமுகம், தமிழ்ச்சிட்டு, தேன்மலை. எது பொருந்தாது? தமிழ்ச்சிட்டு மட்டும்தான் பொருந்தாது. அடுத்த கொஸ்டின், முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது? காவியம், இலக்கியம், விண்மீன், ஊர்வலம். சரியான பதில் காவியம். காவியம்ங்கிற இதழ் முழுக்க முழுக்க கவிதைகளை கொண்டது. அடுத்த கொஸ்டின், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் யார்? சுரதா, மு. மேத்தா, தாராபாரதி, அப்துல் ரஹ்மான். சரியான பதில் சுரதா. அடுத்த கேள்வி, அதே கொஸ்டின் தான். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்றவர் சுரதா. அடுத்த கொஸ்டின், மூணாவது தடவை கேட்டிருக்காங்க, கரெக்டுங்களா? என்று உவமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யார்? இதுவும் சுரதா தான். ஆனால் எப்படி கேட்டிருக்காங்க? சுப்பு ரத்தின தாசன் சொல்லி கேட்டிருக்காங்களா? பாருங்க, சுரதா பேரை டைரெக்டாக கொடுக்காம அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், பழந்தமிழ் கற்றல் இன்பம், பல நாடு கற்றல் இன்பம் என்ற பாடலை இயற்றியவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், சுரதா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சரியான பதில் சுரதா. பழந்தமிழ் கற்றல் இன்பம், பல நாடு சுற்றல் இன்பம். சரிங்களா? சுரதா. உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் யார்? அப்துல் ரஹ்மான், கல்யாண்ஜி, கவிஞர் சுரதா, கலாப்ரியா. சரியான பதில் கவிஞர் சுரதா. அடுத்த கேள்வி, பொருந்தாத இணையினை காண்க. பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். முல்லைக்கோர் காடு போலும் சுரதா. கல்லை பிசைந்து கனியாக்கும் தமிழ், கல்லை பிசைந்து கனியாக்கும் தமிழ் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இது பாரதிதாசனுடையது, பாரதியாருடையது இல்லை. அப்ப முல்லைக்கோர் காடு போலும் இது யாருடையது? சுரதா. அப்ப இதையும் நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம், கரெக்டுங்களா? அது சுரதாவுடையது. உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? சந்திரசேகர், முத்தையா, பாலசுப்ரமணி, ராசகோபாலன். சரியான பதில் ராசகோபாலன். முத்தையாங்கிறது யாரோட இயற்பெயர்? கண்ணதாசனுடைய இயற்பெயர் தான் முத்தையா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இயற்பெயர் கண்டறிக. பாரதியார், பாரதிதாசன், சுரதா, வாணிதாசன். சுரதாவுடைய இயற்பெயர் என்ன? இப்பதான் பார்த்தோம், ராசகோபாலன். இங்க ராஜகோபாலன் கொடுத்துருக்காங்க. அப்ப சிக்கு நேராக 1 வரணும். அப்போ ஆப்ஷன் டி தானே கரெக்டு, 4312. பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இங்க சுப்புரத்தினம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வாணிதாசனுடைய இயற்பெயர் அரங்கசாமி. கரெக்டுங்களா? அப்போ 43 4312 கரெக்டு தான். சுப்பிரமணியன், சுப்புரத்தினம், ராஜகோபாலன், அரங்கசாமி. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. கவிஞர் இயற்பெயர். முடியரசன், சுரதா, கண்ணதாசன், வாணிதாசன். சுரதாவோட இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். அப்போ பிக்கு நேரம் 4 வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது, ஆப்ஷன் டி கிடையாது. கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன? கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. ஓகேங்களா? அடுத்து வாணிதாசனுடைய இயற்பெயர் என்ன? வாணிதாசனுடைய இயற்பெயர் வந்து எத்திராசலு. கரெக்டுங்களா? டிக்கு வந்து 3 வரணும். அப்போ முடியரசனுடைய இயற்பெயர் வந்து துரைராசு. சரிங்களா? அப்போ 2413 ஆப்ஷன் பி கரெக்டு. அடுத்த கேள்வி, கவிஞர் இயற்பெயர். கவிஞர் கண்ணதாசன், வாணிதாசன், சுரதா, பாரதிதாசன். இயற்பெயர் ராசகோபால். கரெக்டுங்களா? ராசகோபால் யாருடையது? இப்போ தான் பார்த்தோம், சுரதாவுடையது. கரெக்டுங்களா? கண்ணதாசன்னா முத்தையா வரணும், வாணிதாசன் எத்திராசலு வரணும். இங்கே எத்திராசுன்னு கொடுத்துருக்காங்க. சுரதா ராசகோபாலன் இல்லைனா ராசகோபால், பாரதிதாசன் கனக சுப்புரத்தினம், அப்படி இல்லைனா சுப்புரத்தினம். அடுத்த கேள்வி, பொறுத்துக. கவிஞர் பட்டப்பெயர்கள். மருதகாசி, வாணிதாசன், சுரதா, முடியரசன். சுரதாவோட இயற்பெயர் என்ன? சாரி, இங்கே பட்டப்பெயர்கள் கொடுத்துருக்காங்க. பாவலர்மணி, கவியரசு, திரைக்கவி திலகம், கலைமாமணி. அப்போ மருதகாசி எப்படி சொல்லுவாங்க? திரைக்கவி திலகம் மருதகாசி. வாணிதாசன் பாவலர்மணி. சுரதா வந்து கலைமாமணி. அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டப்பெயர்கள் வந்து கலைமாமணி. முடியரசன் வந்து கவியரசு. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளை படித்து சரியானவற்றை தேர்வு செய்க. உவமைக் கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். கரெக்டு. இவர் பழையனூரில் பிறந்தவர். இதுவும் கரெக்டு. துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும். சுவரும் சுண்ணாம்பும் இவருடைய நூல் கிடையாது. முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியுள்ளார். அப்போ 3 வரக்கூடாது. தேன்மலை என்னும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது. அதுவும் கரெக்டு. அப்போ எது தப்பு? சுவரும் சுண்ணாம்பும் இங்கே வந்திருக்க கூடாது. சரிங்களா? அப்போ அதை வச்சு தூக்கிடலாம். 1 2 4 கரெக்ட் அப்படின்னு. அப்போ ஆப்ஷன் சி ஓகே. அடுத்த கொஸ்டின் போகலாமா? தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? தேன்மழை. Option C. அடுத்த கொஸ்டின், பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணாக்கராக போற்றப்பட்டவர் யார்? வாணிதாசன், மோகனரங்கன், சுரதா, அப்துல் ரஹ்மான். சரியான பதில் சுரதா. ஸோ இதோட இந்த டெஸ்ட் முடியுது. அடுத்த டெஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you friends.